நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, நான் சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டு திட்டங்களை சொல்லிட்டு இருக்கேன், வாய் கூசாம வன்னி அரசு பொய்யா பேசுறாரு. வெறுப்பு. நான் சொல்றேன், ஒரு பேச்சுல ஒரு கனிவு வேண்டாமா?
இல்ல, அவர் என்ன கேக்குறாருன்னா நேரடியா மக்களுக்கு வழங்குறோங்கிறாரு, வழங்குறதுங்கிறதே தவறுன்றாரு.
வெக்க பேச இல்ல, அவருக்கு வெக்க இல்ல, அவரு வெக்கப்படணுங்க. இப்ப இதெல்லாம் கேட்டா வெக்கப்பட வேண்டாமா? அவர் யாரை வெக்கப்பட சொல்றாரு? நான் கேக்குறேன், இதை கேட்டா அவர் வெக்க வரணும். அவருக்கு 2 சீட்டுக்கு 1 சீட்டுக்கு திமுக ஒட்டிட்டு இருக்கிற கூட்டணி கட்சிக்காரங்க பேசக்கூடாது.
இல்ல சார், அவரை இப்பதான் நான் நெறியாள்கை பண்ணேன், நீங்க அதீத விமர்சனம் பண்ணாதீங்கன்னு அவரை நெறியாள்கை பண்ணேன். நீங்க கவுண்டருக்கு நீங்களும் அதே சொன்னீங்கன்னா
ரைட்டுங்க. பேச்சுல கவனம் இருக்கணும், கனிவு இருக்கணும்.
அதுதான் சார் நான் நெறியாள்கை பண்ணிட்டு வரேன்.
உலகத்தில் மிகப்பெரிய கட்சி பாஜக. 2 சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கு ஒற்றை கட்சி இல்ல எங்களுடைய கட்சி நாம்
இல்ல
ஏங்க இங்க
கட்சிக்காரர். அவர் சரியா
எல்லா இல்ல
பாருங்க ஜி.கே.
பேசணும்.
நாகராஜ், நாங்க தொகுதி பங்கீடு எங்க குடும்பத்தில் பேசுவோம்.
இல்ல
பாருங்க, திரும்ப திரும்ப நீங்க தவறா, திரும்ப திரும்ப நீங்க பிரதமரை தவறா விமர்சனம் செய்றீங்க.
இருங்க இருங்க, சீட்டு இருங்க, தொகுதி பங்கீடு உங்க கட்சியில
மரியாதையா பேச பழகிங்க.
இல்ல இருங்க இருங்க,
இருங்க இருங்க இருங்க.
Not correct. இல்ல,
நான் சரி
நீங்க
ஒரு பிரதமர், you
செஞ்சுட்டு வரேன்,
தொகுதி பங்கீடை பத்தி எதுக்கு பேசுறாரு இவரு?
respect the வேல்மன்.
நான் பேசிட்டு வரேன்.
அவர் பிரதமருக்கு நீ கொடுக்குற மரியாதை கொடுக்கணும்.
இல்ல திரு திரு G K
நீங்க கேட்டதுக்கு
You should not talk like
Nagaraj,
உங்களுக்கு பதில் சொல்ல தெரியல.
that.
Thiru G K Nagaraj, திரு ஜி கே நாகராஜ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, இப்படி பேசக்கூடாதுங்க அவரு. இல்ல இல்ல இல்லைங்க, அவர் இது மாதிரி பேசக்கூடாது. பிரதமரையோ இந்திய பிரதமரையோ பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல, நான் அவர் விமர்சனத்தை நான் அப்பயே நெறியாள்கை பண்ணேன், இப்ப நீங்க அவர் மீது விமர்சனம் வைக்கிறீங்க, நீங்களும் அதீத விமர்சனத்தை தான் வைக்கிறீங்க.
அவர் பிரதமர். இல்ல, அவர் என்ன, நீங்க என்ன சொன்னீங்க?
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரு?
நீங்க என்ன தடுத்தீங்களா அவர் பேசுறத?
நீங்க சொல்ற அதே டைலாக் தான். இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில இல்ல சார், திரும்பவும் அதையே பேசி நீங்க நேரத்தை அதிலே கடத்தாதீங்க சார்.
வெக்கம் இல்லையான்னு கேக்குறாரு. நான் கிறிஸ்டியர், அவருக்கு வெக்கம் இருக்குதான்னு கேக்குறேன். இதை கேட்டு அவர் வெக்கப்படட்டும்.
நான் தான் நெறியாள்கை பண்ணிட்டு தானே இருக்கிறேன். அவரை ஏதோ நான் கண்டிக்கலைன்னா பரவாயில்ல, அவரையும் கண்டிக்கிறேன், இப்ப நான் உங்களையும் கண்டிக்கிறேன்.
ஓகே,
ரெண்டாவது, நீங்க அடுத்த எக்ஸ்ட்ரீம்க்கு சீட்டு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுலாம் நீங்க பேசுறீங்க, அதுவும் தவறு
இல்லைங்க, நீங்க பேசுறவங்களை கண்டிங்க, பேசுறத கண்டிக்காதீங்க. பேசுறவங்களை கண்டிங்க, பேசுறவங்களை தடுக்கிறவங்களை, பேசுறவங்களை திருப்பி பேசுறவங்களை கண்டிக்காதீங்க.
சார். திரும்பி பேசுறவங்க முதல்ல பேசுறவங்களா இல்ல சார், யாரு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினாலும் கண்டிக்கிறது தான் முறை.
தவறான வார்த்தைகள் பேசினா பதிலடி கொடுக்கணும், அதுதான் சிஸ்டம். கொடுத்தாகணும். நாங்க we can't live like that.
சரி வாங்க, விஷயத்துக்கு வாங்க,
அதை விட முடியாதுங்க.
விஷயத்துக்கு வாங்க சார்.
ஓகே, இப்போ இதெல்லாம் நாங்க வந்து நான் சொன்னதுல ஃபியூ பர்சன்டேஜ் தான், முழுசா சொல்ல நான் கொஞ்சம்
இருங்க இருங்க இருங்க, ஒரே ஒரு செய்தி. இவர் தொகுதி பங்கீடுல இருங்க, நான் அதை மட்டும் சொல்லிடுறேன். நான்
நேரம் தரேன், நேரம் தரேன்.
திட்டங்களை சொல்லியிருக்கேன். இல்ல நான் சொல்றேன், நான் பேசி முடிக்கிறேன்.
இல்ல அதான் நான் உங்களுக்கு நேரம் கொடுத்துட்டேன், உங்க நேரம் முடிச்சோன்னு நான் அவர்கிட்ட சொல்றேன்.
கொஞ்சம் திட்டங்களை கொடுத்துருக்கேன்.
ஆனா நீங்க திட்டங்கள் குறித்து சொல்றீங்க இல்லையா, முதலமைச்சர் சொல்கிறார், பிரதமர் பொய் சொல்கிறார், நேரடியா மக்களுக்கு என்ன திட்டத்தை கொடுக்குறீங்க, எங்க காசு கொடுத்தீங்க, எங்க நிதியை கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். என்ன நிதி நேரடியாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது?
அதாங்க நான் இதான் சொல்றேங்க, இதுக்கு மக்கள் தான் சாட்சி, இதுக்கு மக்கள் தான் சாட்சி. நான் போய் என்ன சொல்ல முடியும்? நிதி பகிர்வு கொடுத்து நீங்க போய் பேசுறீங்க. 42% நிதி பகிர்வு இருக்குது.
ஜன்தன், நீங்க சொல்ற ஜன்தன் வங்கி கணக்கு இருக்குல்ல சார், வங்கி கணக்கு ஆரம்பிச்சு என்ன செய்ய, அதுல பணம் போட்டா பணமும் இருக்கணும், பணம் இல்லையே, அதுல பணத்தை எடுத்துறாங்க, ஏற்கனவே இருந்த டெபிட்டை எடுத்துறாங்கிறது தானே அங்க இருக்கிற பிரச்சனை.
யூபிஏ கவர்மெண்ட்ல 30%. ஆமா
வங்கிகளுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதினாரே உரிமை தொகை திட்டத்தும் போது.
சார், ஜீரோ. நீங்க பாருங்க, முதலமைச்சர், நான் சொல்ற முதலமைச்சர் தவறா சொல்றாரு. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுங்க அது. பேங்க்ல வங்கியில அவங்க பேசி, நாங்க பல இடத்துல பேசி இருக்கிறோம். 0% அக்கௌண்ட், ஜீரோ பேலன்ஸ். நீங்க போய் முறையா அதை பயன்படுத்தினீங்கன்னா அந்த பேங்க்ல உங்களை அலோவ் பண்ணிடுவாங்க. System of the bank. நீங்க அங்கிருந்து ஏன் ஆரம்பிச்சு கொடுத்தோம்? நேரடியாக பெண்களுடைய வங்கி கணக்கில், நம்முடைய வங்கி கணக்கில் பணம் வந்து சேரணும்.
சரி, நிவாரண தொகை சரி, நேரடியாக பெண்கள் கணக்குலன்னு இல்லாம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட 2 பேரிடர் பாதிப்புகளுக்கு, சென்னை அல்லது தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிதியை கொடுத்தாங்க இல்லையா, பேரிடர் காலத்துக்கான நிவாரண நிதின்னு.
இவங்க கொடுத்தாங்க இல்லையா 6000 ரூபாய், 6000 ரூபாய். ஆமா
அந்த மாதிரி மத்திய அரசு என்ன நிதி அக்கௌண்ட்ல ஏதாவது கிரெடிட் பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமா.
அது எவ்வளவு பண்ணியிருக்கிறீங்க?
ஏங்க, கொரோனா காலத்துல பெண்களுக்கு 5000 கொடுத்தோம், உங்களுக்கு அது தெரியாதா? அதே மாதிரி இடையிலையும் பெண்களுக்கு நாங்க நிதி கொடுத்தோம். விவசாயிகளுக்கு கிசான் சம்மன் நிதி அதன் மூலமா போயிட்டு இருக்குது.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவங்க 4000 எல்லாருக்கும் கொடுத்தாங்க கோவிட் காசு.
பல்வேறு திட்டங்கள், முத்ரா திட்டங்கள் இல்ல, முத்ரா இல்ல, நீங்க பாருங்க, நேரடியா நீங்க பணம் தர்றது நேரடியா, இது மட்டும் அல்ல திட்டங்க.
இல்ல, நான் நிதி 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 கொடுத்ததை தான் கேட்கிற கேள்வி எழுப்ப முதலமைச்சர் இல்ல, முதலமைச்சர் வந்து நேரடியாக நிதி வழங்குவதை தான் சார் சுட்டி காண்பிக்கிறார்.
இலவச எரிவாயு கொடுத்தது திட்டம் இல்லையா? கழிப்பறை கட்டி கொடுத்தது திட்டம் இல்லையா? பெண்கள் மாடம் காக்க கழிப்பறை கட்டி கொடுத்தது திட்டம் இல்லையா? வீடு கட்டி தர்றது திட்டம் இல்லையா?